சாதிங்களே சாதிங்களே, சாதிகள் இல்லையடி பாப்பா என்ற பாரதி பாட்டை உற்று நோக்கி நெடுங்காலம் கடந்த பின் உணர்ந்தேன். உரைத்தவன் உயர் சாதி என்ற மமதியில் உளறியிருப்பானோ? கல்வி கற்றால் காலணியும் ஓரணியாகும் என கற்றோர் பல கூற கேட்டேன். கபோதிகளுக்கு புரியாமல் போயிற்றோ? இங்கே புதர் போல முடி வைத்த புள்ளிங்கோ அண்ணலை மறந்து பாப் மாலி மாறி ஒப்பாரி வைக்குதுங்க ஒரு சைடு இழுத்துக்கிட்டு. ஆணவ கொலைக்கு அடையாளமாய் பல சாதி, அடக்கி ஒடுக்கப்பட்டோம் என சில சாதி. இதுல எவனுமே அவன் சாதி ஏழையை ஏறெடுத்தும் பார்க்க மாட்டான். அவனுக்கு சீரெடுத்து சிங்காரிச்ச பொண்ணும் கொடுக்க மாட்டான். ஆனால் கொடுவா எடுத்து கொல்ல போவான் சாதியை காப்பாத்த. சாணி பயலுக இவனுங்க அருவானா இன்னொரு குரூப் இருக்கு. அர்ச்சனை அபிஷேகம்னு ஆராதனை செய்வான். சத்திரிய சூத்திர உயிரற்ற சிலைகளை தெய்வமென. உயிருற்ற மனுஷனை ஒதுக்குவான், ஓரங்கட்டுவான். அதே அதே சத்திரிய சூத்திர வகையறாவை வேதம் கூறியது என. எப்படியும் எல்லாரும் சாகத்தான் போறானுவ. விளங்காத பயலுவ வெட்டிக்கிட்டு சாவுறானுவ சாதியை காப்பாத்த. சாதியை காப்பாத்தியே திருவன சட்டையை கிழிச்சிட்டு சந்திக்கு வந்த தலைவனெல்லாம் சல்யூட் போட்டுக்கிறான் மாத்தி மாத்தி. மக்கு தொண்டனெல்லாம் புரவலைய புடிச்சுக்கிறான் மாத்தி மாத்தி. ஆத்தி ஆத்தி சாதிகளே சாதிகளே, சாதிச்சதுதான் என்ன சாவுகளை தவிர? சாதிங்களே எதையாவது வரும் சந்ததிகளுக்காக.